காமெடியில கலக்கின நம்ம தமிழ் நடிகர்கள் மொத்தமா எவ்வளவு படம் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? கவுண்டமணி ரெக்கார்டை பாருங்க.
லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கவுண்டமணி. கவுண்டமணி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே நம்ம எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்ச ஒரு காமெடியனா தான் ஞாபகம் வரும். ஆனா கவுண்டமணி கிட்டத்தட்ட பத்து படங்களுக்கு மேல ஒரு ஹீரோவா, ஒரு வில்லனா, குணச்சித்திர வேடங்கள்லயும் நடிச்சிருக்காரு. பட் இது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுது அப்படின்னா அவரோட காமெடி தான். இது வரைக்கும் அவர் காமெடினா நடிச்ச கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, நடிகன் இந்த மாதிரி படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு குப்பை கதை இருக்கும், படத்துல ஒண்ணுமே இருக்காது. ஆனா கவுண்டமணியோட காமெடி இருந்ததுனால மட்டுமே நிறைய படங்கள் பிளாக் பஸ்டரா இருக்கு. அந்த அளவுக்கு கவுண்டமணியோட காமெடி லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். முக்கியமா கவுண்டமணி செந்திலோட காம்போலாம் படத்துல அல்டிமேட்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இது வரைக்கும் கவுண்டமணி கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சு வேற எந்த நடிகரையும் பக்கத்துல கூட வர முடியாத அளவுக்கு பயங்கரமா டஃப் கொடுத்து வச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். வடிவேல் அவரோட பர்சனல் லைஃப்ல எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒரு காமெடியனா அவரை பீட் பண்றதுக்கு வேற யாருமே கிடையாது. வடிவேலை பத்தி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் அப்படி பண்ணியிருக்காரு, எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு காமெடியனா வடிவேலை என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. நம்ம எல்லாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளியான என் ராசாவின் மனசிலே படத்தின் மூலமா தான் வடிவேல் சினிமாக்குள்ள நுழைஞ்சார் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என் தங்கை கல்யாணி அப்படின்ற படத்திலேயே முதல் முதலா இவர் தமிழ் சினிமாக்குள்ள வந்துட்டாரு. சும்மா தலையை காட்டிட்டு போகக்கூடிய கேரக்டர் தான் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா தன்னைத்தானே செதுக்கி ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா நடிச்சு நடிச்சு ஒரு கட்டத்துல வடிவேலை பீட் பண்ண ஆளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எக்கச்சக்க படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருந்தாரு. இவர் அளவுக்கு பாடி லாங்குவேஜ் பண்ணி காமெடி பண்றதுக்கு இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவுல ஆளே கிடையாது. அந்த வகையில வடிவேல் இது வரைக்கும் முன்னூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விவேக். இந்தியாவிலேயே ஒரு காமெடியன் யங்ஸ்டர்ஸ்க்கு ரோல் மாடலா இருக்காரு அப்படின்னா அது விவேக் மட்டும்தான். அந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு ஒரு பிடிச்ச காமெடியன் சொல்லலாம். மேக்சிமம் இவர் லஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம், அரசியல் ஊழல்கள், மூட நம்பிக்கை இதை எதிர்த்து காமெடியா பாமர மக்களுக்கு கூட புரியுற மாதிரி செமையா எடுத்து சொல்லுவாரு. அந்த காலத்துல கவுண்டர் அடிக்க ஆள் இருந்துச்சு, அடி வாங்கி காமெடி பண்றதுக்கு ஆள் இருந்துச்சு, டபுள் மீனிங்ல பேசி காமெடி பண்றதுக்கு கூட ஆள் இருந்துச்சு. ஆனா சமுதாயத்துல நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை அப்படியே காமெடியா சொல்றதுக்கு விவேக்கை விட்டா ஆளே கிடையாது. இது வரைக்கும் விவேக் இருநூத்தி இருபது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தில். செந்தில் நம்ம தமிழ் சினிமாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, செந்தில் மட்டும் இல்ல அப்படின்னா கவுண்டமணி அப்படின்ற ஒரு பீக் காமெடியன் நமக்கு கிடைச்சிருக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு செந்தில் கவுண்டமணிக்கு பக்காவா ஈடு கொடுத்து வந்துட்டு இருந்தாரு. திறமைக்கு அழகு முக்கியமே இல்லை அப்படின்றத நிரூபிக்கிற வகையில கவுண்டமணி கூட செந்தில் சேர்ந்தாலே போதும், அந்த படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஆயிரும். இவங்களோட காம்போல எக்கச்சக்கமான படங்கள் வெளியாகி ரசிகர்களை இப்பவுமே சிரிக்க வச்சிட்டு இருக்கு. இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸ்லாம் பழைய படம் பாக்குறது இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, சத்தியமா கிடையாது. டூ கே கிட்ஸ் நிறைய பேர் கவுண்டமணி செந்தில் காமெடியை பார்த்து இன்னும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் செந்தில் நூத்தி தொண்ணூத்தி நாலு தமிழ் படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யோகி பாபு. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவிலுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை யார் சரியா பயன்படுத்தியிருக்காங்களோ அவங்க தான் மேல வந்திருக்காங்க.
அந்த வகையில யோகி பாபு சந்தானம் போன இடத்துல அப்படியே போய் உட்கார்ந்துட்டாரு. சந்தானம் இனிமே நான் காமெடி பண்ண மாட்டேன், ஹீரோவா தான் நடிப்பேன்னு போனதுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவுல காமெடி பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் கிடைச்சிச்சு. யோகி பாபு அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாரு. இப்பெல்லாம் வெளியாகக்கூடிய எல்லா படத்துலயும் மேக்சிமம் யோகி பாபு இருக்காரு. கவுண்டமணி, செந்தில், வடிவேல், சந்தானம் இந்த வரிசையில அப்படியே யோகி பாபு அடுத்தது வந்துட்டாரு. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு டாப் காமெடி நடிகரா எக்கச்சக்க அவார்ட்ஸும் வாங்கிட்டாரு. அந்த வகையில ஒரு குறுகிய காலத்துல நூத்தி எழுபத்தி நாலு படங்களுக்கு மேல பண்ணிட்டாரு யோகி பாபு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.